விளை நிலங்களில் வனவிலங்குகள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவதால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்படுகிறது. விளை நிலங்களில் வனவிலங்குகள் புகாமல் தடுக்கவும் அவற்றின் உயிருக்கு ஆபத்து நேரிடாமல் பாதுகாக்கவும் புதிய தொழில்நுட்பம் குறித்து தென்காசி மாவட்ட வன பாதுகாவலர் நெல்லை நாயகம் கலெக்டர் அலுவலக வளாகத்தில் விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். அதன்படி நாட்டு மருந்து கடைகளில் கழற்சிக்காய் என்ற முள்செடி விதையை வாங்கி விவசாய நிலங்களில் வேலி பகுதிகளில் நெருக்கமாக நட்டு வைத்தால் அந்த விதை 6 மாதங்களில் முளைத்து வேலியாக மாறும். முள் வேலியை தாண்டி வனவிலங்குகள் விளைநிலங்களில் புகாமல் தடுக்கலாம். கழற்சிக்காய் முள் மரத்திலிருந்து கிடைக்கப்பெறும் கழற்சிக்காய் விதைகள் மருந்து கடைகளில் கிலோ 1000 ரூபாய் வரை விலை போவதால் விவசாயிகள் வருமானமும் ஈட்டலாம் என தெரிவித்தார்.
இந்த விவசாயிகளுக்கு வந்து வன உயிரினங்கள் உள்ள வருது, விளைநிலங்கள் வருதுங்கிறத வந்து விளைநிலங்களுக்கு வரும்போது இந்த விளைநில பவுண்டரிலையும் சரி வனப்பகுதியிலையும் சரி இது வந்து களைச்சிக்கான்னு பேர். இந்த களைச்சிக்காய் விதையை எடுத்து அந்த 2 மீட்டர் இடைவெளியில் நீங்கள் நட்டு வளர்த்துட்டீங்கன்னா இது பூரா முள் செடியாக இருக்கும். அதில் உயிர் வேலியாக இது அமையும். இதில் வன உயிரினங்கள் உள்ளே வரதோ உள்ளே போகிறதோ வந்து கட்டுப்படும். ஒரு இதை வந்து அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 30 நாள்லேருந்து 60 நாளைக்குள்ளே இது முளைச்சிரும். இந்த ஓடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம்னா இதை உடச்சி அந்த பருப்பை மட்டும் எடுத்து விதையை முளைக்க போட்டால் கூட அந்த பருப்பு வந்து ஒரு வாரத்தில் முளைச்சிரும். நீங்கள் தனியாக வளர்த்து உங்களுடைய பட்டா இடத்தை சுற்றியோ இல்லை பயிரிடுற இடத்தை சுற்றியோ உங்களுக்கு இடங்கள் இருக்கிற அடிப்படையில் இது வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 அடி வரைக்கும் அகலமாக வளரக்கூடியது. இதுக்கு மருத்துவ குணம் இருக்குது. நீங்கள் வளர்த்து ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு பிறகு இது வந்து பூத்து காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்படி காய்க்கும் போது அந்த விதையுமே நீங்கள் வந்து சந்தையில் விற்றுக்கலாம். இந்த இது வந்து கிலோ இப்போ எல்லா இடத்துலையுமே மருத்துவ குணங்கள் இருக்கிறனால அமேசான் மற்ற ஆன்லைன் ட்ரேடிங்கில் கூட அது கிலோ 1000 ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குது. இது வந்து வெடித்து செதறி மற்ற இடத்துல பரவாது. அந்தந்த இடத்துலயே வந்து விழுந்திருக்கனால அந்த செடியை வந்து கவையை வச்சு எடுத்து நீங்கள் விதையை கலெக்ட் பண்ணீங்கன்னா அது செதையை மார்க்கெட் பண்ணிக்கலாம். இதுதான் இதனுடைய குணாதிசயம். இதை வந்து விவசாயிகள் பயன்படுத்தும் போது இதனுடைய பலன் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன முயல் கூட சின்ன உயிரினம் கூட நல்லா அடந்துட்டுன்னு சொன்னால் உள்ள கிராஸ் ஆகி வெளியே வர முடியாது. இதை நீங்கள் பயன்படுத்தலாம். முயற்சி இதில் வந்து யாருக்குமே விவசாயிகளுக்கு வந்து வெளி இடத்துல நடந்தது கூட்டு போய் 20ஆம் தேதி காமிச்சிருக்கிறாங்க. சாத்தான்குளம், விருதுநகர், லோயர் கோதையர், கீரிப்பாறை இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இது டெமோ கோயம்புத்தூர்ல எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த உயிர் வழியில வன உயிரினமே தாண்ட முடியாமல் வீடியோ ரெக்கார்ட் ஆகியிருக்காங்க. அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இது மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது போக நீங்கள் கள்ளி செடி நெடுங்கல்லி வளர்த்து வளர்க்கலாம். அதுவும் வந்து வன உயிரினங்களை இது வந்து கட்டுப்படுத்தும். அது உங்கள் பயிரையும் பாதுகாத்துக்கலாம். சோலார் வேலி நீங்கள் யாருக்குமே உங்களுக்கு இருக்குதுன்னா பயன்படுத்தலாம். இந்த இது உயிர் வழியாக இருக்கிறதுனால பயனுள்ளதாகவும் இதனோட ஈல்டு இருக்கிறதாகவும் இருக்கும். சரிங்களா? நீங்கள் யாருக்குமே பார்த்துருக்கீங்க விவசாயம், நீங்கள் வந்து பார்க்கலாம். தேவைன்னா இது வந்து எல்லா கடைகள்லையுமே இந்த ஆமாம் நாட்டு மருந்து கடைகளில் மற்ற விதைகள் பண்ணைகளில் இது கிடைக்குது. சரிங்களா? எல்லா தென்காசியிலும் நீங்கள் விசாரித்து பாருங்கள். திருநெல்வேலியிலே விதை பண்ணை இது பாளையங்கோட்டையில் கிடைக்குது, மகாராஜ நகரில் கிடைக்குது, நாகர்கோயிலில் மார்த்தாண்டத்தில் கிடைக்குது. இது வாங்கிக்கலாம்.